கோவை மாவட்டத்தில் அதிரடி காட்டிய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஒரே நாளில் பதினாறு டன் செயற்கை முறையில் பயன்படுத்தப்பட்ட பழங்களை பறிமுதல் செய்தனர். கோவை மாவட்டத்தில் இன்று உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் பதினாறு டன் செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் டாக்டர் தமிழ்ச்செல்வன் கூறுகையில், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆணைக்கிணங்க உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் கோவை மாநகரில் ஏழு குழுக்களாக பிரித்து கெம்பட்டி காலனி, பெரியபடை வீதி, வைசியாள் வீதி, பவள வீதி உள்ளிட்ட ஐந்து வீதிகளில் உள்ள ஐம்பத்தி ஐந்து கடைகளில் ஆய்வு செய்து முப்பத்தி ஓரு கடைகளில் பதினாறாயிரத்தி நூற்றி ஏழு கிலோ பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நூறு கிலோ ஆப்பிள், நூறு கிலோ முலாம்பழம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த கடைகளுக்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. இந்த பழங்களை பறிமுதல் செய்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் வழங்கியுள்ளோம். அதனை அவர்கள் இயற்கை உரமாக மாற்ற நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் மாம்பழங்களை பார்த்து வாங்க வேண்டும். பொதுமக்கள் செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட பழங்களை வாங்கக்கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.